ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தினுடைய பனிரெண்டாவது வசனம். மறுநாள் அதிகாலமே சாமுவேல் சவுலை சந்திக்க போனான். அப்பொழுது சவுல் கார்மேலுக்கு வந்து தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பம் நாட்டி, தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பத்தை நாட்டி. அப்படின்னா ஆண்டவர் வந்து ஊழியத்திற்கு அழைச்சவர் கர்த்தர், அவனுக்கு கிருபைகளை கொடுத்தவர் ஆண்டவர். அவனை வந்து ஒன்றுமே இல்லாத பென்யமீன் கோத்திரத்திலிருந்து சிறுமையிலிருந்து கழுதையை தேட போன ஒருத்தனுக்குள்ள ஆண்டவர் விஷனை வச்சு கர்த்தர் வந்து ஒரு பெரிய ஊழியத்திற்காக அவனை கர்த்தர் அழைத்தார். ஆனா இவன் ஆண்டவர் ஆண்டவர் தான் பலனை கொடுத்தார், ஆண்டவர் தான் ஜனங்களை கொடுத்தார், வெற்றியை கர்த்தர் தான் கொடுத்தாரு. ஆனா இந்த சவுல் ராஜா செய்த ஒரு பெரிய தவறு என்ன அப்படின்னா, தனக்கென்று ஒரு ஜெயஸ்தம்பத்தை நாட்டினான். தனக்கென்று ஒரு ஜெயஸ்தம்பத்தை நாட்டினான். ஆனா மற்ற ராஜாக்கள், மானிட்டர் ஆஃப் பண்ணுங்க, மற்ற ராஜாக்கள் மற்ற பெரிய தலைவர்கள் அவர்கள் வெற்றி அடையும் போது அவர்கள் ஜெயஸ்தம்பத்தை வந்து தனக்காக நாட மாட்டார்கள். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஜெயம் அடைஞ்ச உடனே வந்து பலிபீடங்களை கட்டினார்கள். பலிபீடம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா, ஆண்டவருக்கு வந்து பலி செலுத்துவது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவது, ஆண்டவரை உயர்த்துகிற ஒரு அடையாளம் தான் பலி செலுத்துவது. ஆனா மற்ற எல்லா தலைவர்களும் வந்து அவ்வளவு வெற்றியை கொண்டாடும் போது அவர்கள் வந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி தான் கொண்டாடினார்கள். ஆனா இந்த சவுல் ராஜா வேதம் சொல்லுது, தனக்கென்று ஒரு ஜெய ஸ்தம்பத்தை நட்டினான். இன்னைக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் கூட அவர்கள் கட்டுகிறது, அவர்கள் சேர்க்கிறது, அவர்கள் செய்கிறது, இது எல்லாம் எதுக்காக அப்படின்னா தங்களுக்காக, தனக்காக. வீடு கட்டுனா தனக்காக, வேலை வந்து தனக்காக, எல்லாமே வந்து எனக்காக, எனக்காக. ஆனா வந்து உண்மையிலேயே ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறவர் கர்த்தர். அவருடைய கரத்திலிருந்து நாம் வாங்கி இருக்கிறோம். நாம ஒன்றுமே இல்லாமல் வந்தோம். அதனால என்ன நீங்க செஞ்சாலுமே ஒண்ணு நீங்க மனசுல நினைச்சுக்குங்க, அது எனக்காக அல்ல, உங்க நாமம் மகிமைக்காக. அதன் மூலமாக ஆண்டவர் மகிமைப்பட வேண்டும், அதன் மூலமாக ஆண்டவருடைய நாமம் உயர வேண்டும். நீங்க அத அதன் மூலமாக ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும். இந்த கான்செப்ட் மட்டும் நமக்குள்ள இருக்குமானால் நிச்சயமா சொல்றேன், நமக்குள்ள பெருமை வராது, நம்ம வந்து விழுந்து போக மாட்டோம். ஆண்டவர் நம்மை உன்னதமான இடத்துல வைக்கிறதற்கு கர்த்தர் வல்லவர். ஹல்லேலூயா. எல்லாவற்றிலையும் கர்த்தருடைய நாமம். ஆண்டவரே, எனக்கு தருகிற எல்லாவற்றிலையும் உங்க நாமம் மகிமைப்படட்டும். என்னுடைய வாகனத்தின் மூலமாய் உங்க நாமம் மகிமைப்படட்டும். என்னுடைய வீட்டின் மூலமாய் உங்க நாமம் மகிமைப்படட்டும். என்னுடைய தொழிலின் மூலமாய் உங்க நாமம் மகிமைப்படட்டும். எப்பவுமே உங்களுடைய மனசிலிருந்து எடுத்து போடவே கூடாத ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு நமக்கு எனக்கு ஆண்டவர் வந்து எவ்வளோ தூரம் நம்மளை ஆசீர்வதிக்கட்டும், எட்டாத உயரத்திற்கு ஆசீர்வதிக்கட்டும். ஆனா எப்பொழுதுமே இது அதான் வேதம் சொல்லுகிறது, கட்டுனது வந்து நேபுகாத்நேச்சர் தான் கட்டினது, அவர் தான். ஆனா என்னைக்கு மாடியில போய் மேல போய் உப்பரிகளை நின்னுட்டு, இது நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா, நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா, அந்த அந்த வார்த்தையை வந்து மனசுல நினைச்சிட்டு இருக்கும் போதே வேதம் சொல்லுது, அவன் வந்து மனுஷனிலிருந்து தள்ளப்பட்டான், தள்ளப்பட்டான், தள்ளப்பட்டான். எப்பவுமே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வந்து அந்த எண்ணம் மட்டும் வந்துடவே கூடாது, வந்துடவே கூடாது. இன்னைக்கு வந்து நிறைய வந்து மாற்றங்கள் வந்துச்சு கிறிஸ்டியானிட்டியில. என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாருமே இன்னைக்கு வந்து அவர்களுக்காகவே எல்லாவற்றையும் செய்கிறார்கள். எனக்காக, அடுத்து வர என்னுடைய பிள்ளைகளுக்காக. பாருங்க, செய்யும் போதெல்லாமே அப்படின்னு நினைச்சுதான் நம்ம செய்யற மாதிரி. இல்லை இல்லை இல்லை, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். இந்த மாதம் முழுதும் ஆண்டவர் உங்களை வெற்றியாய் ஆண்டவர் நடத்த போகிறாரு, ஆச்சரியமாய் ஆண்டவர் நடத்த போகிறாரு. கர்த்தர் புதுமைகளை உங்களுடைய கண்கள் காண செய்ய போகிறார். ஆனா உங்க மனசுக்குள்ள என்ன பண்ணணும்னா, என்ன செஞ்சாலும் அதுல ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரே, இது என்னுடைய பிள்ளைகளுக்காக அல்ல, என்னுடைய பிள்ளைகள் உம்மை சேவிப்பதற்காக. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்?